தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மிஸ்டர் விஜய் உங்களுக்கு மனசாட்சி உறுத்துதா உறுத்தலையா? மிஸ்டர் விஜய் உங்களுக்கு மனசாட்சி உறுத்துதா உறுத்தலையா? ஏற்கனவே கரூருக்கு வந்தீங்க, பிரச்சாரம் பண்ணீங்க, 41 பேர்த்த கொன்னுட்டீங்க. இந்த 41 பேர் மரணத்துக்கு முழு காரணம் நீங்க தான், அது எல்லாத்துக்குமே தெரியும். திருப்பி நீங்க பிரச்சாரத்துக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்றீங்க, இது என்ன நியாயம்? ஏற்கனவே 41 பேர்த்த கொன்னுட்டீங்க, அவங்க குடும்பத்துக்கு அஞ்சலி செலுத்த கூட போகல, உங்க கட்சிக்காரவங்க கூட அஞ்சலி செலுத்த கூட போகல, உங்க கட்சியில லோக்கல்ல இருக்க வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கூட போகல, மாநில பொறுப்பாளர்கள் கூட போகல, இறந்தவங்களுக்கு ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி நிகழ்ச்சி கூட நீங்க நடத்தல. அப்படி இருக்கும் பொழுது திருப்பி நீங்க வந்து பிரச்சாரத்துக்கு வரோம்னு சொல்றீங்களே, ஏற்கனவே 41 பேர்த்த கொன்னுட்டீங்க, இன்னும் ஒரு 400 பேர்த்த கொல்றதுக்கு வர்றீங்களா? எந்தவித பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நீங்க செய்யல, எந்தவித முதல் உதவி ஏற்பாடுகளும் செய்யல. சும்மா 7 மணி நேரம் 8 மணி நேரம் தாமதமா வந்து உங்களுக்காக வேண்டி கூட்டம் பசி பட்னியோட நின்று மயக்கப்பட்டு விழுந்து 41 பேர் குடும்பம் இன்னைக்கு தெருவுல நிக்குது. நீங்க கோடி கோடியா சம்பாதிச்சு நீங்க ஏசி ரூம்ல இருக்கீங்க, உங்க குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைகளோட நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. ஆனா நீங்க 41 பேர் குடும்பம் தெருவுல நிக்குது. நீ அடுத்தாவது பிரச்சாரத்துக்கு வரும்போது நல்ல வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. நீங்க 7 மணி நேரம் தாமதமாலாம் வர வேண்டாம், கரெக்டா பஞ்சுவாலிட்டி கரெக்டா கீப் அப் பண்ணுங்க. 7 மணிக்கு கூட்டம்னா 7 மணிக்கு அங்க இருக்கிற மாதிரி பாருங்க. ஒரு ஃபிளைட்டு கூட நீங்க தனி விமானத்துல வர்றதை விட்டுட்டு ஹெலிகாப்டர்ல கூட அந்த லொகேஷனுக்கு வந்து கரெக்டா இறங்கி வர்ற மாதிரி பாருங்க. அப்பதான் வந்து நேர தாமதம்லாம் ஆகாது. 7 மணி நேரம் 8 மணி நேரம் தாமதமாக வேண்டிய அவசியம் வராது, உயிர் பலிலாம் ஏற்படாது. அருகில் இருக்கிற விமான நிலையத்துக்கு தனி விமானத்துல வாங்க. விமான நிலையத்துல இருந்து மீட்டிங் நடத்துற இடத்துக்கு நீங்க வந்து தனி ஹெலிகாப்டர்ல கூட வாங்க. வந்து பயணிச்சு கரெக்ட் டைமுக்கு வந்துட்டு பேசிட்டு போங்க. நீங்க ஏற்கனவே 41 பேர் செத்துட்டாங்க, அந்த குடும்பம் இன்னைக்கு தெருவுல நிக்குது. உங்களுக்கு அங்க கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்துதா மனசாட்சி உறுத்தலையா அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தேவை ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும். இப்படி நீங்க இருந்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்க மாட்டீங்க, ஆட்சியை தான் பிடிப்பீங்க.